Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக பகுப்பாய்வாளர், எழுத்தாளர் umapathy தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
சார், இப்போ இந்த எஸ்ஐஆர் குறித்து rahul gandhi பீகாரில் பதறினார், மம்தா பானர்ஜி கண்டிச்சாங்க, மகாராஷ்டிராலையும் இப்போ பெரிய இஷ்யூ அது ஓடிக்கிட்டு இருக்கு, ஏதோ நடக்க போகுது அப்படின்னு சிவசேனா உத்தவ் தாக்கரேலாம் ரொம்ப இது பண்ணுறாங்க. ஆனால் பாருங்கள், தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான ஒரு எதிர்கட்சி admk எஸ்ஐஆர் வந்தால் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. வேற ஒன்றும் இல்லை, ஜெயக்குமார் ஆதரிக்கிறார் எஸ்ஐஆர். எனக்கு ஒன்றும் புரியல, வட இந்திய ஓட்டாளர் இப்போ தமிழ்நாட்டில் முக்குலத்தோர் ஓட்டு அதிமுகவுக்கு போயிடுச்சு, முத மாதிரி இல்லைங்கிறாங்க. மதுரை, ராமநாதபுரத்தில் போயிடுச்சு, பழைய எம்ஜிஆர் ஜெயலலிதா ஓட்டு இல்லை. ஆனால் இப்போ என்ன போகுது, நிறைய தமிழர்களை நீக்கிட்டு பீகாரியில் சேர்க்க போகிறாங்கன்னு எல்லாருமே பதறாங்க. எல்லாம் ஓப்பனாக சொல்கிறான், அந்த புலம்பெயர் தொழிலாளர்களை ஃபுல்லாக சேர்க்க போகிறாங்க பாரு, அங்கே நீக்கி இங்கே சேர்க்க பெரிய ஆபத்து வரப்போகுது, தமிழ்நாடு ஓட் பேட்டிங்கே மாற்ற bjp plan பண்ணுதுன்னு எல்லாரும் பதறாங்க. ஜெயக்குமார், எடப்பாடி இவங்க admk இதை ஆதரிக்கிறாங்களே, இதை bjp ஆதரிச்சா ஓகே, வட இந்தியர்கள் ஓட்டு அந்த அளவுக்கு அதிமுகவுக்கு ஆதரவாக இருக்கா?
அதாவது ஒரு விஷயம் நல்லா தெரியும், நம்ம ஏன் வந்து admk எதுக்குறோம், எடப்பாடி எதுக்குறோம் அப்படின்னா, எடப்பாடி ஒரு கைக்கூலி, அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும், புரியுதா? எடப்பாடி கொள்ளையடிக்கலையா, dmkல லஞ்சம் வாங்கலையா, இருக்குது. congrss லஞ்சம் வாங்கலையா, இருக்குது. bjp லஞ்சம் வாங்கலையா, இருக்குது. எல்லா கட்சியும் தான் ஊழலில் திளைச்சி போயிருக்கு இந்தியாவில். அதில் இப்போ இவனுக்கு அவன் சளைச்சவன் இல்லை. அதெல்லாம் இப்போ மக்கள் பார்க்குறது இல்லை. முதல்ல தன்மானமும் ஏன்னா நம்மளை கொண்டு கூட்டு போய் அடகு வச்சிருவான். இப்போ ஒரு நண்பன் கூட போகிறோம், இவன் கூட போனாலே ஏதாவது செலவு இழுத்து விட்ருவான், வந்து அங்கே டீயை வாங்கி கொடுன்னுவான், ஒரு தம்மை வாங்கி கொடுன்னுவான், இப்படின்றது வேறு. அது எல்லாரும் பண்ணுறது தான். இப்போ நீங்கள் நானும் போகிறோம், சரி ஜீவா டீ சாப்பிட்லாமா அப்படின்னா ஒன்று நீங்கள் காசு கொடுக்குறீங்க, நான் காசு கொடுக்குறேன், ஒரு 50 ரூபா செலவாகுது. சரி ரைட்டு, அது எப்பயும் ஜீவா வந்தால் எனக்கு 50 ரூபா செலவு, இல்லை umapathy வந்தால் எனக்கு 50 ரூபா செலவுன்னு போயிடும். ஆனால் இதே வந்து நான் ஜீவாவை கூப்பிட்டு போய் வாங்க ஜீவா போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிறேன். கூப்பிட்டு போய் கொஞ்சம் முக்கு ரோடு தாண்டினோடனே ஒருத்தனை கண்ணை காட்டுறேன். கண்ணை காட்டினேன் வரான், இவர் தான் ஜீவா நம்ம நண்பர். அப்படியா, சரி சரி, எப்படி இருக்காரு, அப்படி ஓகேவா உங்களுக்கு, ரைட்டு, சரி ரைட்டு, வாங்க ஜீவா டீ சாப்பிட்லான்னு சொல்லி உங்களுக்கு ஒரு 5 ரூபாய்க்கு ஒரு டீ, 10 ரூபாய்க்கு 2 பிஸ்கெட்டையும் வாங்கி கொடுத்து முடிஞ்ச உடனே சரி ஜீவா நான் கிளம்புறேன்னு உடனே அவங்க வாங்க சார் ஆட்டோவில் போய், இல்லை வண்டி இருக்குது சார், வாங்க சார் ஆட்டோவில், நம்ம ஆட்டோவிலே போயிடுவான்னு சொல்லி உங்களை என்னன்னு கேட்டால், ஏங்க அவர் உங்களை ஒரு விலை பேசி 10,000 வாங்கிட்டு போயிட்டார், நீங்கள் என்னமோ வண்டியில் போகிறேன்றீங்க, உங்களை விற்கிறதுக்கு தாங்க அவர் கூப்பிட்டே வந்தார், உங்களுக்கு ஒரு பிஸ்கெட்டு டீ வாங்கி கொடுத்து எங்கிட்ட 10 ரூபா பேரம் பேசி அவர் அக்கௌண்ட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்ட பார்க்கலையா நீங்கள் கூகுள் பேயில், வாங்க வாங்க ஒரு வாரத்துக்கு நம்ம வீட்டில் தான் பாத்திரம் கழுவணும்னா எப்படி இருக்கும்? ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குல்ல.
இந்த மாதிரி இவங்க கொண்டு போய் அடகு வச்சுருவாங்க மக்களை. யார்? அதிமுககாரன். ஏன்னு கேட்டால் அவங்களுக்கே என்ன இலவு போவதா எட்டு போவதானே தெரியாது. பல தர்த்திரியம் பிடிச்ச சட்டத்துலேயும் கேடு கெட்ட சங்கத்துலேயும் தமிழருக்கு எதிராகவும் தமிழ்நாட்டுக்கு எதிரான சட்டங்களில் கூட்டணி தர்மன்ற பேரில் அந்த கூமுட்டை ஒன்று சொல்லுச்சு. தருமபுரியை சேர்ந்த ஒரு கூமுட்டை ஒன்று இருக்குது. என்னங்க இவ்வளோ இப்போ கேடு கெட்ட சட்டத்தெல்லாம் கையெழுத்து போட்டிங்கன்னா இது கூட்டணி தர்மத்துக்காக நாங்கள் போட்டோம். கேட்டு கூட பதில் சொல்லலை. கூட்டணி தர்மத்திற்காக நாங்கள் பல சட்டங்களில் உங்களுக்கு கையெழுத்து இல்லையா கேட்காமையே நீங்கள் எங்களை இப்படி பண்ணிட்டீங்கன்னு சொல்லி எந்த கூமுட்டைன்னு உங்களுக்கு தெரியும். அது ஏற்கனவே நக்சலைட்லாம் இருந்தது. அதுதான் பெரிய கால குடும்பம். செருப்பை கழட்டி நம்மளே அடிச்சுக்கணும். நம்மளே அடிச்சுக்கணும்னா பொதுமக்கள் அடிச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி கேடு கெட்டவர்கள் ஒன்று வந்து இவங்களுக்கு புரியாது என்னன்னு, இன்னொன்று புரிஞ்சு போயிட்டு போகுது, நமக்கு என்ன பாதிப்பு, நமக்கு பதவியும் காசும் வருதில்ல அப்படின்னு போகிற குரூப் ஒன்று. இதில் தான் இதுதான் அதிமுகவை தமிழ்நாட்டை விட்டு அகற்றணுன்றதுக்கு இது ஒரு முக்கிய காரணம். ஜெயலலிதா இருந்த வரைக்கும் இருக்க அதிமுக வேறு, எடப்பாடி கையில் வந்த அதிமுக வேறு. ஏன்னா ஒரு சின்ன உதாரணம் உங்களுக்கு சொல்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, எடப்பாடியார் வந்து எவ்வளோ கூமுட்டத்தனமான வேலையை செஞ்சு இந்த கொங்கு மண்டலத்தில் இருக்கவனை பூரா கருவை இருக்கிறதுக்கு பிளான் போட்டாப்புல அப்படின்னா இது ஒரு பெரிய ஆகப்பெரும் முட்டாள்தனம். என்னன்னே தெரியாமல். பஃபலோன்னு ஒரு இடம் இருக்குது அமெரிக்காவில், ஊர் பேரே பஃபலோ.
பஃபல்
அங்கே வந்து மாட்டு, அதுவும் பேரே பஃபலோ, எருமை அப்படின்னு ஒரு ஏரியாங்க, புரியுதா? ஸோ அந்த ஏரியாவில் போய் உள்ள பண்ணையை இந்த இது போன பாலாஜின்னு ஒரு கர்நாடகாவில் பிடிச்சிட்டு வந்தாங்களே, ஆமாம், கூட்டு போய் உங்கள் ஊர் தான், உங்கள் ஊருக்கே பெரிய பெருமை அவர் தான்.
ராஜேந்திர பாலாஜி விருதுநகர்காரங்க.
சரி, கூட்டு போய் என்ன பண்ணுறாங்கன்னா மாட்டு பண்ணையை பார்க்குறாங்க. அந்த மாடு வந்து 40 லிட்டரு 40 லிட்டரு எதாவது மாடாக கிடக்குமா? காலையில் 40 லிட்டரு, சாயந்தரம் 40 லிட்டருங்க. நம்ம ஊர் பசு 1.5 லிட்டருக்கு மேலே கறக்காது. அப்போ 1.5 லிட்டரு அதோட சத்து என்ன, அதோட தன்மை என்ன? தமிழனோட பூர்வீக நம்ம பாரம்பரிய பசு 1.5 லிட்டரு 2 லிட்டரு கிடக்கும். அதை குடிச்சு தான் நம்மளாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் குழந்தையிலேருந்து. இவங்க போய் செஞ்ச மாடு இருக்குல்ல, ஆர்டிஃபிஷியலாக உருவாக்குனது, ஜெனட்டிக்கலி மாடிஃபை பண்ணி, அந்த மாட்டோடைய பாலை நீங்கள் குடிச்சிங்கன்னா உங்கள் கற்பம் கலைஞ்சு போயிடும், கேன்சர் வரும், புரியுதா? அதே மாதிரி குழந்தை விருத்தி இல்லாமல் போயிடும்.
Okay okay.
இந்த மாதிரி மாடை கொண்டு வந்து இங்கே விட்டால் எடப்பாடியார் என்ன பார்க்குறாருன்னா, 4 லிட்ரு கறந்தே கவுண்டர்லாம் பயங்கரமாக இருக்காங்கல்ல, 40 லிட்ரு கறந்துச்சுன்னா எங்கேயோ போயிடுவாங்கல்ல மாடு.
அது இனத்தையே அழிச்சிடும், சந்ததியே அழிச்சிடும்.
1 லிட்ரு 10 ரூபா, 10 லிட்ரு எவ்வளவு? 100 ரூபா. காலையில் 400 ரூபாய்க்கு கறக்கு, காலையில் 800 ரூபாய்க்கு கறக்குது, சாயந்தரம் 1600 ரூபாய்க்கு பால் கறந்தால் என்ன? ஒரு மாடு சாப்பிட்றது சாதாரண தீனி தான் திங்குது, மாடு பல்காக இருக்குது. இதை வாங்கிட்டு போய் விட்டுருவோன்னா இது சந்ததியில் தமிழனுடைய சந்ததியை அழிச்சிருமே.
அதை கொண்டு போய் எங்கே போடுற? நல்லது செய்யணும்னு சொல்லி உன் ஊர்க்காரன்ட்டே போய் உன் ஊர்க்காரனை காலி பண்ண போகிற நீ விஷத்தை வச்சு. எப்படி அந்த காலத்தில் காமராஜர் வந்து முல்லை தூக்கி விட்டாங்கல்ல, கருவேல மரம் எதுக்குன்னா பொழைக்கட்டும், மக்கள் வந்து கரிமூட்டம் போட்டு பொழைச்சிக்கிறட்டும்னு போட்டதை தமிழ்நாடு தண்ணி இல்லாமல் ஆக்கலையாது.
ஆமாம், அந்த கருவேல மரமாக அது ராமநாதபுரத்தில்
அது காமராஜர் தெரிஞ்சு செய்யலை, அமெரிக்காக்காரனோட சதி அது. அதில் பார்த்தினி செடியை போட்டு விட்டு கலந்து விட்டான். டோட்டலாக தமிழ்நாடே என்னாச்சு? பார்த்தினி செடியை அழிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. கருவேல மரத்தை இன்னும் அழிக்க முடியல. எத்தனை வருஷம் ஆச்சு? 70 வருஷம் ஆச்சு, 60 வருஷம் ஆச்சு. ஸோ இப்படி அன்னைக்கு செஞ்சதுலேருந்து உணர வேணாமா? உங்களுக்கு தான் மண்டையில் ஒன்றும் கிடையாதுன்னா இப்போ அதிகாரிகள் மண்டையாட்டிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து விற்று கொடுத்தா அவனுக்கு ஒரு பெரிய பேமெண்ட் வரும். உங்களுக்கு நாலேஜ் வேணும்ல. அதனால தான் வந்து அதிமுக வேணான்றது. இந்த கூமுட்டை வந்து பலரும் சேர்ந்து இது பண்ணான்னா தமிழர்களை கொண்டு அடகு வச்சு தமிழர் பின்னோக்கி தள்ளி விட்டு ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு இதை போட்டு அமெரிக்காக்காரன்ட்ட வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஏதோ ஒன்று கூதரத்தனமாக பண்ணி நம்மளை கொண்டு குழியிலேருந்து நம்ம சந்ததியை அழிச்சு விட்டு போயிடுவாங்க. இவர்களுக்கு எளவும் தெரியாது, எட்டும் தெரியாது. பார்லிமெண்ட்டில் தமிழர்களுக்கு எதிரான சட்டம், தமிழ்நாட்டுக்கு எதிரான சட்டம், மாநில உரிமைகளுக்கு எதிரான சட்டத்தில் பூரா என்னானே கேட்காம படித்து பார்க்காம கையெழுத்து போட்ட ஒரே கட்சி எதுனா அதிமுக. புரியுதா? இப்போ இந்த எஸ்ஐஆர் என்கிற சார்ன்னு சொல்கிறாங்கல்ல, இது வந்து ஒரு மாபெரும் திருட்டு திட்டம். அந்த பக்கம் என்ன பண்ணுறான்னா பங்களாதேசிகளை பூரா விரட்டுறான். பங்களாதேசின்னு சொல்லிட்டு முஸ்லீமை பூரா கட் பண்ணுறான்.
ரோஹிங்கியா முஸ்லீம் அது இதுன்னு சொல்லி அடிச்சு வரட்டான்.
ஆமாம், ரோஹிங்கியா முஸ்லீம் வந்து நம்ம ஊருக்காரன் கிடையாது, அவனை எந்த ஊரில் ஏற்றுக்கிறது கிடையாது. அவங்க கொஞ்சம் உள்ளே இருக்காங்க. பங்களாதேசிகள் 10% 15% மேலே ஊடுருவி இருக்கான். இங்கே வெஸ்ட் பெங்கால்லையும் ஒரிசா வரைக்கும் வந்துட்டாங்க அவங்க. புரியுதா அவங்க? தமிழ்நாட்டில் கூட பங்களாதேசிகள் தான் நிறையா வேலை பார்க்குறான். அவன் கேட்டால் கல்கட்டான்வான், அசாமுன்வான். அங்கே பண்ண வேண்டியது இங்கே ஏன் பண்ணுறான்னு நம்ம கேட்குறோம். அங்கே ஊடுருவல்காரன்னு சொல்லி ஒரு 5-10% இருப்பான், அவன் பூரா முஸ்லீமு. இந்திய முஸ்லீம் இந்தியாவில் பிறந்து நம்ம தாய் நாட்டை சேர்ந்த, ஒரிசாவை சேர்ந்த, சாரி அசாமை சேர்ந்த, பீகாரை சேர்ந்த ஆட்களையும் ஒரிஜினலாக இங்கே நம்ம ஊர் முஸ்லீம் இருக்காங்களா, இவங்களையும் அவங்க மைனாரிட்டி, இது ஆதிவாசி மக்கள், காங்கிரஸுக்கு ஓட்டு போடுற எஸ்சி மக்கள், இவர்கள் எல்லாத்தையும் ஓட்ட விட்டு 1 கோடி பேர் நிற்கிறான். அப்போ இவ்வளோ நாள் என்ன பிடுங்கிட்டு இருந்தா? 1 கோடி பேர் ஊடுருவ வரைக்கும் சரி, அவன் தான் நாசமாக போன காங்கிரஸ் அப்படி பண்ணிட்டான், நீ 10 வருஷமாக என்ன பிடுங்கின அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அதே மாதிரி இப்போ தமிழ்நாட்டில் அதற்கான யார் ஊடுருவி இருக்கா? தமிழ்நாட்டில் தமிழ்நாடு அரசுல டேட்டா இருக்குது, 1,05,000 பேர் தான் இருக்கான். யார்? இலங்கை தமிழன். அதான் அகதி முகாமில் காவல்துறை பாதுகாப்போட ஒருத்தர் கூட வெளியே போக முடியாது. வேலைக்கு போகணுன்னா கூட கையெழுத்து போட்டு அதே நிலையில் தான் வச்சுருக்காங்க.
ஆமாம், 83லேருந்து அதே நிலை தான். அப்பா
அவர்களை வளர்ச்சி இல்லாமல்.
ஸோ யார் ஊடுருவி இருக்கா, என்ன நீ கணக்கு போட போகிற? அப்போ நீ மைனாரிட்டிகளையும் திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் ஆதரித்து வாக்களிக்கக்கூடியவர்களை நீக்குவதற்கு அவன் ஒரு திட்டம் போடுறான். அதுக்கு அதிமுக துணை போகுது. பாஜக கூட கூட்டணி சேர்ந்ததுனால தான் தோத்தேன்னு சொன்ன ஜெயக்குமார் உட்பட எல்லாரும் அதை ஆதரிக்கிறதுக்கு காரணம் இதுதான்.
ஜெயக்குமார் என்ன நினைக்கிறாரு, முஸ்லீம்ஸ் ஓட்டு போட மாட்டாங்க, இவங்க முஸ்லீமை தான் தூக்க போகிறாங்க, ஸோ நமக்கு ஜெயிச்சிடலாம் அந்த மாதிரி யோசிக்கிறாரோ?
அது என்னன்னு தெரியல, அவர் என்ன யோசிக்கிறாருன்னு தெரியல. அவர் போங்கு தான், அவரோட அரசியல் வாழ்க்கையெல்லாம் முடிஞ்சு எப்பயோ முடிஞ்சு திருப்பி அந்த அம்மா கொடுத்துச்சு. இந்த மாதிரி போங்கு வேலை காட்டி ஒரு தன்மானம் உள்ள ஆள் அதிமுகவில் உள்ள விரல் விட்டு எண்ணக்கூடிய சிலரில் அண்ணன் ஜெயக்குமார் ஒருத்தர். இந்த மாதிரி போங்காட்டம் ஆடி இவர் பேசாமனாலும் இருக்க மானம் கட்டுட்டோம், நம்ம சொல்லிட்டோம் என்ன மானம் வைக்க ரோசம் இல்லைன்னு, இந்த bjpயோட சேர்ந்தா இது ஜிஏ சேர மாட்டோம், இவங்களால தான் நாசம்னு சொல்லிட்டோம். சரி, இனிமேல் அரசியல் பொழப்பு நடத்தினா அமைதியாகனாலும் இருந்து தொலைக்க வேண்டியதானே, எதுக்கு இப்போ வந்து மாற்றி பேசினா ஜெயக்குமாரோட பேரும் கெட்டு போயிடும்.
இல்லை, இப்போ வட இந்திய வாக்காளர்னா இவர் எப்படி ஹிந்தியில் பாட்டு பாடி ஓட்டு கேட்பாரா? இவர் நல்லா எம்ஜிஆர் சிவாஜி பாட்டுலாம் பாடுவார். இனிமேல் இப்போ அவர் ஹிந்தி பாட்டெலாம் கற்றுக்கணும்.
அது அவங்களுக்கு புரியாதே. அவன் போஜ்புரி ஹிந்தியில் பாட்டு பாடினா தான் புரியும்.
இவருக்கு தெரியாதுல்ல, போஜ்பூரி இவருக்கு தெரியாதுல்ல.
பாடுவார் அவர், அதையும் பாடுவார். நோட்டு விற்கிறான்ல 30 நாளில் ஒரிசா 30 நாளில் அதை வாங்கி படிச்சுட்டு என்னத்தையா பாடுவார். அவரை துணிச்சு
இல்லை, அதான் இப்போ இனி அவர் எம்ஜிஆர் படத்தை பார்த்த மாதிரியே அமிதாப் படமும் பார்த்துருப்பார் ஜெயக்குமார். சோலையிலே அந்த பாட்டு.
பழைய படம் பார்த்துருவார், ஏ தோஸ்திக்கு அதெல்லாம் வந்து இங்கே வேலைக்கு வரவனுடைய தாத்தா காலத்து படம். அந்த பாட்டை பாடினா அவன் எப்படி ஓட்டு போடுவான்?
ஆமாம், அவன் எம்ஜிஆர் காலத்து பாட்டுனா அந்த பாட்டு தானே.
இந்த தாத்தாவை கூப்பிட்டு வந்து அடுத்த டைம் ஓட்டு போடுறேன்னுவான்.
இவங்க இப்போ கிருத்திக் ரோஷனே பழைய ஆள் ஆகிட்டாரு, இவங்க இப்போ புது புது இது வந்துட்டாங்க.
ஆமாம்
ஸோ இப்போ இந்த வட இந்திய வாக்காளர்களை சேர்க்கும்போது அது ஒரு, அதை தட்டி கேட்காம இருப்பது ஒரு துரோகம். அதை அதிமுக செய்யுது.
ஆமாம், நாளைக்கு வந்து இப்போ அவன் இப்போ ஓட்டு போடுவான். இதில் இன்னொரு ப்ளஸ்ஸும் இருக்குது, அதை நான் அப்புறம் சொல்கிறேன், அடுத்து சொல்கிறேன். இப்போ என்ன ஆகும்னா, இப்போ பீகாரிகள் தான் பெருவாரியாக இருக்காங்க. கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதும் 1 கோடி பேர் இருக்கதா ஒரு கணக்கு சொல்லுது. 1 கோடி, புரியுதா உங்களுக்கு? ஸோ 1 கோடி பேரில் 1 கோடி பேர் இருக்கான், சில பேர் குடும்பத்தோடு தங்கியிருக்கிறாங்க. அப்போ இப்போ இது வேலை இது விளைச்சி பார்த்தா கூட 40 லட்சம் பேருக்கு மேலே இருக்காங்க. 40 லட்சம் 50 லட்சம் வாக்காளர்னால் டிசைடிங் ஃபேக்டர் அவங்க தான் இருக்க போகிறாங்க. அவங்களுக்கு ஓட்டு கொடுத்தால்.
அது ரொம்ப ஆபத்து. அப்போ
ஆமாம், இப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இவங்களோட சீட்டிங் திட்டம் என்னென்னா, இப்போ பீகார்காரங்க தானே இருக்காங்க. இப்போ எல்லாருக்கும் பீகார்லேருந்து புலம்பெயர்ந்து இங்கே வந்து தொழிலாளர்களுக்கு அங்கே வாக்கு வந்து ரெடி பண்ணிடுவாங்க. அந்த எலெக்ஷன் முடிஞ்சோன்னா அங்கே டெலிஷன் பண்ணிவிட்டு இங்கே சேர்த்து விட்ருவாங்க. அவன் பீகார்லேயும் ஓட்டு போட்டிருப்பான், புரியுதா? எம்பி எலெக்ஷனுக்கு தான் ஒரே நேரத்தில் ஒருத்தர் போட முடியும். இப்போ பீகார் எலெக்ஷன் முடிஞ்சோடனே ஒட்டு மொத்தமாக ஒரு 25-30 லட்சம் பேர் என்ன பண்ணுவான்னா, அங்கே டெலீட் பண்ணிவிட்டு தமிழ்நாட்டில் எங்கெங்கடா இருக்க சேர்த்து விட்ருவாங்க.
அப்போ அவன் பீகாருக்கும் ஓட்டு போடுவான், தமிழ்நாட்டுக்கும் ஓட்டு போடுவான். அவனுக்கு என்ன, காசை கொடுத்துட்டு ஐடென்டிஃபை பண்ணிடலாம் கரெக்டாக. அவனுக்கு ஒரு அமௌண்ட்டை ஒரு 1000 ரூபா ஓட்டு கொடுத்துட்டு அப்படியே ஒரு 40 லட்சம் பேர் ஓட்டு போடுறான்னு வைங்க. தொகுதிக்கு என்ன ஆச்சு? 30,000 ஓட்டு 20,000 ஓட்டு அவர்கள் ஓட்டு. அதில் பகுதி பேர் போட்டானாலே இந்த சீட்டிங் தான். அவங்க வேறு வேறு திட்டங்கள்லாம் வச்சுருக்காங்க, அதில் இது ஒன்று. இதில் இன்னொரு பியூட்டி என்னென்னா, இதில் இன்னொரு பியூட்டி நல்லா தெரிஞ்சு, இது நமக்கு அவங்க வந்து பாதகம் செய்ய போய் நமக்கு சாதகமாக அது அமைய போகுது. ஏன்னா அங்கே இருக்கிற நசகலைஞ்சு நாசமாக போய் மாவுக்கு உருண்டைக்கு வழி இல்லாமல் இருக்கிறதுல இங்கே சொர்க்க ரோகமாக நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், இங்கே திமுக தான் பண்ணிகிட்டு இருக்குன்னு வடக்கை சேர்ந்த நண்பர்கள் எல்லாம் பீகாரிகள், அசாம்லேருந்து வந்தவர்களில் 50% மேற்பட்டவர்கள் இஸ்லாமியர்கள். இங்கே வேலை பார்க்குற பாய்
அவங்கள இவங்க சேர்க்க மாட்டாங்கல்ல.
சேர்க்க மாட்டாங்க. அப்படி சேர்த்தாங்கன்னா அவங்க பூரா நமக்கு ஓட்டு போடுவாங்க. அதுதான் இவங்களுக்கு சிக்கலே. இப்போ பீகாரியை சேர்த்தாலும் பீகாரி நமக்கு தான் ஓட்டு போடுவாங்க. புரியுதா உங்களுக்கு? சில நன்றி கெட்டவர்கள் வேணால் மாற்றி போடலாமே தவிர கடைநிலையில் இருக்கக்கூடிய ஊழியர்கள் போட மாட்டாங்க. அவர்கள் திமுகவுக்கு போட்டுருவாங்க. புரியுதா உங்களுக்கு? இதுவும் அவங்களுக்கு ஆப்பாக தான் அமைய போகுது
ஓ, இப்படி மாறவும் வாய்ப்பு இருக்குங்கிறீங்க. கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா அதை விட இது நல்லா தானடா இருக்கு.
அப்படின்றது கூட நமக்கு ப்ளஸ்ஸாக மாறிடும்.
ஆனால் அது உடனடியாக அந்த மடமாற்றம் நடக்குமான்னு தெரியாதுல்ல.
ஏன் அவர்கள் பார்த்துட்டு தான்.
அவனுக்கு இப்போதைக்கு அவனுக்கு பழகிருப்பான்ல, தாமரைக்கு ஓட்டு போட்டு பழகிருப்பான்ல அவன். ஒரு தாமரைன்னு ஓட்டு போட்டு திடீர்
தாமரைக்கு ஓட்டு போடவே இல்லைங்க பீகாரில். எங்கெங்கே போட்டால்? தாமரைக்கு போட்டால் தாமரையில் இங்கே ஆட்சியில் இருந்திருக்கணும். நிதிஷ்குமாருக்கு போட்டிருந்தா நிதிஷ்குமார் 200 சீட்டில் 150 சீட்டு வந்திருக்கணுமேங்க. 243 வெறும் 43 தானேங்க அந்த ஆள் ஜெயிச்சிருக்கான். சீட்டிங் தானேங்க. அதை எப்படி அந்த சீட்டிங் இங்கே பண்ண முடியும்? ஸோ அப்படி தான் இருக்குது. அது ப்ளஸ்ஸாக மாறப்போகுது திமுக. நீங்கள் பண்ணுற சீட்டிங் அப்படியே வாய்ப்பு இருக்குது. கடைசியில் பெட்டியை தூக்கிட்டு இது மாதிரி பண்ணாங்கன்னா, வேறு மாதிரி பண்ணாங்கன்னா தான்
இப்போ இந்த மாதிரியான காரணங்களுக்காக கூட்டணி தர்மம்னு சொல்லி வட இந்தியர்களை தமிழ்நாட்டில் சேர்க்கிறதையும் admk மௌனமாக போகுது. அது
எதை வேணாலும் செய்வாங்க. காட்டியும் கொடுப்பான், கூட்டியும் கொடுப்பான். வடிவேல் காமெடியில் வரும்ல, அந்த மாதிரி தான். தன்னுடைய பதவிக்காக, அதிகாரத்துக்காகவும், பதவியில் இருக்கணுன்றதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க அவங்க. ஏன்னா அவங்களுக்கு அறிவும் கிடையாது, பலருக்கு யோசிக்கக்கூடிய திறனும் கிடையாது. பதவி, அதிகாரம், காசு சம்பாதிக்கணும், இதுதான் அவர்களுக்கு தெரிஞ்சு. அதனால தான் அப்படி போய்ட்டு
ஓகே, அப்போ எப்படியாவது பாஜக நம்மளை ஜெயிக்க வச்சிரும். எஸ்ஐஆர் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணி நம்ம எப்படியாவது ஜெயிக்க வச்சிரும். இவிஎம் மோசடி, அந்த நம்பிக்கை வந்திருக்கு அவங்களுக்கு.
வந்திருக்கு. அதனால் எல்லாம் வெளியில் வராங்க ஒருத்தராக. ஆனால் ஆட்டையை கலைச்சி விட்ருவாங்க. இப்போ admk அந்த கண்ட்ரோலில் இருக்காது. பார்க்கலாம் என்ன நடக்குது.
பார்ப்போம். இந்த எஸ்ஐஆருங்கிற விஷயத்த இந்தியாவே அலறுது. இந்தி பேசாத மாநிலங்களில் உள்ள எல்லா முதலமைச்சர்களும் பயப்படுறாங்க. ஆனால் அதிமுக இதை வரவேற்குது அப்படிங்கிறப்ப இதை நம்ம என்ன சொல்லி பண்ணுறதுன்னு தெரியல. இவ்வளோ ஓப்பனாக வடவர் ஆதிக்கத்தையும் வடவர்கள் இங்கே ஓட்டு போடுறதையும் bjp வர்றதுக்கு வாசல் வைக்கிறதையும் ஆதரிக்கிறாங்க. பார்ப்போம் இது எங்கே போய் முடிய போகுது, என்ன மாதிரி வரப்போகுதுன்னு தெரியல. பார்ப்போம். தொடர்ச்சியான விழிப்புணர்வை நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம்.
நன்றி.